ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன, இந்த பொருட்கள் வாங்குவதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முழுவதும் நாம் அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்ய மாட்டாங்க, வளைகாப்பு செய்ய மாட்டாங்க, காது குத்துறது, மொட்டை அடித்து காது குத்துறதெல்லாம் அந்த விசேஷமெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் செய்ய மாட்டாங்க. இதெல்லாமே தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது. இல்லை குழந்தை பேருக்காக கருத்தரிப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது. இது எல்லாமே நம்மளுக்கு இந்த ஆஷாட மாதமான இந்த ஆடி மாதத்தில் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். முழுக்க முழுக்க அம்பிகையை நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம். அப்படி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளைக்கு, அதுவும் நம்மளுக்கு பிரதோஷத்தோடு வருகிறது, கூடுதல் சிறப்பானது. அதனால இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. வருடத்திற்கு ஒரு முறையே வரக்கூடிய ஆடி முதல் வெள்ளி அன்று நாம் அம்பிகையை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்று, ஏற்கனவே நம்ம ஆடி 1ஆம் தேதி அன்று என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். இது ஆடி முதல் வெள்ளி அன்று அம்பிகையினுடைய அருளை நம்மளுக்கு கிடைப்பதற்காக நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் அம்பிகை வந்து நிரந்தரமாக வாசம் செய்யவும் பண வரவிற்காகவும் நாம செய்யக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான 3 பொருட்களை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருட்களை தான் நான் சொல்றேங்க. அதனால யாருமே இப்போ வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 500 ரூபாய் செலவாகுமே அப்படின்லாம் நீங்க கவலையே பட வேண்டாம். நாம சொல்றது எல்லாமே 20 ரூபாய் 30 ரூபாய்க்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் நாம சொல்லுவோம். சரி, என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னா அம்பிகையின் சொரூபமாகவே பாற்கடலிலிருந்து முதன் முதலில் வந்தவள் மகாலட்சுமி, அவளின் சொரூபமாகவே பார்க்கப்படக்கூடியது இந்த கல் உப்பு. அதனால நாளைய தினத்தில் கல் உப்பு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நான் கல் உப்பு வாங்க சொல்லியிருக்கேன். அது வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். அதனால நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளி அப்படிங்கிறதுனால மகாலட்சுமியின் சொரூபமாகவே பார்க்கப்படக்கூடிய இந்த கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க சால்ட் உப்பு வாங்கலாமான்னு, கண்டிப்பாக அது வாங்கக்கூடாதுங்க. கல் உப்புல தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. ஏன் தூள் உப்பை நம்ம வாங்கக்கூடாது, அதுவும் தானாங்க உப்பு அப்படின்னா அதை வந்து நிறைய பதப்படுத்தி ரசாயன பொருட்கள்லாம் சேர்த்து வரக்கூடிய காரணத்தினால தான் நான் அந்த பொருட்களை அவாய்ட் பண்ண சொல்கிறேங்க. கல் உப்புல எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கக்கூடியதுனால நம்ம கல் உப்பை பயன்படுத்துகிறோம். சரி, இரண்டாவதாக வாங்கக்கூடிய பொருள் என்னன்னா விரலி மஞ்சள். இது ஆடி மாதம் அம்பிகைக்குரிய மாதம். அப்படி அம்பிகைக்கு இந்த விரலி மஞ்சள் வந்து நீங்கள் ஒரு 30 ரூபாய் 40 ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாலை கட்டுற சின்ன ஒரு மாலை, நல்லா பெரிய மாலையாக கட்டணும்னா ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னா நம்ம விரலி மஞ்சள்லேயே மாலையாக கட்டி அம்பிகைக்கு சாத்தலாம். இது ரொம்ப விசேஷங்க. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு இந்த வேப்ப இலை மாலையும் விரலி மஞ்சள் மாலையும் ரொம்ப விசேஷம். நீங்க எந்த கோவில போய் பார்த்தாலும் இந்த விரலி மஞ்சள் மாலை வந்து போட்டிருப்பாங்க, நிச்சயமாக அம்பிகைக்கு சாத்தியிருப்பாங்க. அதனால நாளைய தினம் உங்களால முடிந்தால் மாலையாக கட்டி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கே போட்டுங்க. அப்படி இல்லைங்க, எங்களால் அந்த அளவுக்கு வசதி இல்லை, நாங்கள் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னா விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து ஒரு பவுலில் நீங்கள் அதை வச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. வச்சு அதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. அதே மாதிரி கல்லுப்பு நீங்கள் வாங்கிட்டு வந்தும் ஒரு கிண்ணத்தில் கொட்டி அதை வந்து பூஜை அறையில் வச்சிடணும். அம்பிகைக்கு ரொம்பவே விசேஷமான பிடித்தமான இந்த விரலி மஞ்சளை நாளைக்கு வந்து பேரம் பேசாம கடனா வாங்காம நம்ம காசு கொடுத்து வாங்கணுங்க. வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. இது வந்து உங்க வீடுகளில் மங்களகரமான நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுங்க. நம்ம வீட்டில் நிறைய வந்து ஒரு விஷயம் நடத்தணும்னு நினைச்சிருப்போம், அது ஏதோ ஒரு தடையினால செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அது தடுத்து தடுத்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும் இந்த விரலி மஞ்சளை நாளைய தினம் வாங்கினால். சரி, மூன்றாவதாக வாங்கக்கூடியது வளையல். ஆடி அப்படின்னாலே ஆடி பூரம் அப்படிங்கிறது வரும். அம்பிகைக்கு வளையல் போட்டு வளகாப்பு செஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது ஆடி பூரம் மட்டுமே. அதனால அம்பிகைக்குரிய ஒரு இந்த வளையலை நாம நாளைய தினம் நீங்க வாங்குங்க. முடிந்த வரைக்கும் சிகப்பு நிறம், பச்சை நிறங்கள்ல நாம வளையல் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த கலர்ல உங்களுக்கு கிடைச்சா வாங்கிக்கோங்க. எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க வேற கலர்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். ஆனா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த சிகப்பு நிறத்துல இல்லைன்னா பச்சை நிறத்துல இல்லை ரெண்டு நிறத்திலையுமே நாங்க வாங்குறோம் அப்படின்னாலும் ரொம்ப விசேஷம். நாளைய தினம் வளையல் வாங்குங்க. வளையல் வாங்கிட்டு வந்து நீங்க வந்துட்டு உங்க வீட்டுல குழந்தை வரத்திற்காக நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்வீங்க. அப்படி நீங்க வாங்கிட்டு வந்து அந்த வளையல்ல வந்து மாலையாகவே கட்டி நீங்க அம்பிகைக்கு சாத்தலாம். இதுவும் இந்த ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஊர்ல இருக்கிற கோவில்ல திருமாங்கல்ய சரடுனால அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, பூக்களால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, பழத்தால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, வளையலால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூபத்துல வந்து நம்மளுக்கு அம்பிகை வந்து காட்சி அளிப்பாள். அதனால வளையலை நீங்க வந்து ஒரு மாலையாக கட்டி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஆடிப்பூரம் விசேஷமாக வரக்கூடியது. அந்த ஆடி பூரம் வர்றப்ப நம்மளுடைய பதிவுல ஒரு சிறப்பான வழிபாடை பத்தி நாம பார்ப்போம். இப்ப வந்து நாம ஆடி முதல் வெள்ளி அன்று வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்களை தான் பார்க்குறோம். ஒன்று கல்லுப்பு, இரண்டாவது விரலி மஞ்சள், மூன்றாவது வளையல். இந்த மூன்று பொருட்களையும் நாளைய தினம் வாங்குங்கள். அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.